அப்போது இந்த இடத்துல இப்போ கோச்சார ரீதியாக செவ்வாய் அவருடைய ஜனன ஜாதகத்திற்கும் கோச்சாரத்துக்கும் நாம் இணைக்கும் பொழுது கோச்சார கிரகாச்சாரங்களிலும் ஜனன கால கிரகாச்சாரங்களும் ஒன்றிணையக்கூடிய காரகத்தில் நமக்கு யோகமாக வேலை செய்கிறதா பாக்கியமாக வேலை செய்கிறதா என்பதெல்லாம் ஆராய வேண்டும். பொதுவாக அப்போ ரெண்டாம் அதிபதி கேதுவோடு இருக்கும்போது வருமான ஸ்தானங்களிலும் பாக்கிய ஸ்தானங்களிலும் ஒரு விதமான ஒரு பதட்டமும் பயமும் கலந்த ஒரு தன்மை, பெரும் பொருளாதாரத்திற்கு பாதிப்பு தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சுபிட்சமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். 10 ரூபா சம்பாரித்தோம், 10 ரூபாயில் 8 ரூபா தானம் பண்ணிட்டோம், 2 ரூபா வச்சு நிம்மதியாக சந்தோஷமாக ஜாலியாக நாம் சாப்பிட்டோம். நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டியதே இல்லை. 10 ரூபா சம்பாரித்தோம், 6 ரூபா தானம் பண்ணிட்டோம், 4 ரூபா வச்சு நிம்மதியாக சாப்பிட்டோம், சந்தோஷமாக, யார் ஒருக்கும் பயப்பட வேண்டியதே இல்லை. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக புரட்டாசி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு விருட்சிக ராசி நேயர்களே, விருட்சிக ராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாத பலன் பலமாக இருக்கிறதா அப்படின்னா, விருட்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் எங்கே இருக்கிறார்? லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறாருன்னா லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல இருப்பது பலமாக இருக்குதா அப்படின்னா, அதாவது செவ்வாய் 8ல் இருக்கிறது பலம்தான், ஆனால் லக்னாதிபதி 8ல் இருக்கிறது பலவீனம். ஏன்னா அதாவது இயற்கை பாவர் 8இல் மறைவது சுபம் அப்படின்னு ஒரு விதி, அதனால் நல்லது. ஆனால் லக்ன சுபர் யார்? லக்ன சுபர் லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், அவர் லக்னாதிபதி. அவர் லக்னத்துக்கு 8ல் போய் மறையும் பொழுது அது அவருக்கு கெடுபலனை தரும். அடா கெடுபலன்னா அப்போது நமக்கு ரொம்ப கஷ்டப்படுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் போய் அமரும் பொழுது நாம் நினைக்கக்கூடிய காரியங்களும் இல்லை செய்ய வேண்டிய விஷயங்களும் தடையாகவோ தாமதமாகவோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. லக்னத்திற்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான், லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் பாக்கியாதிபதி, வருமானஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர். பாக்கியாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ லக்னாதிபதி 8ல் போய் மறைகிறார். லக்னத்திற்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார், அது பாதகஸ்தானம். அப்போ குரு 7ல் போய் மறையிறது நல்லதா? அதாவது இங்கே மறையில 7ஆம் பார்வை சமசப்தமான இடத்துல உட்காந்துருக்கிறார், அது சுக்கிரனுடைய வீடு. அப்போது அவரால் இயற்கையாக அவருடைய குணாதிசயம் அங்கே இருக்காது. சுபர்தன்மை, அதாவது லக்னருக்கு சுபர், அவர் அந்த இடத்துல உட்காரும்போது அவருடைய முழு பரிபாலனத்தை தரக்கூடிய அதிகாரம் அங்கே இருக்குமானா இருக்காது.
லக்னத்திற்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் சந்திரன். அவர் சந்திரன் ஏற்கனவே இந்த ஜாதகக்காருக்கு நீசம். அந்த விருச்சிக ராசி பாக்கியாதிபதி நீசமாக இருப்பார். அப்போது இந்த இடத்துல இப்போ கோச்சார ரீதியாக செவ்வாய் அவருடைய ஜனன ஜாதகத்திற்கும் கோச்சாரத்துக்கும் நாம் இணைக்கும் பொழுது கோச்சார கிரகாச்சாரங்களிலும் ஜனன கால கிரகாச்சாரங்களும் ஒன்றிணையக்கூடிய காரகத்தில் நமக்கு யோகமாக வேலை செய்கிறதா பாக்கியமாக வேலை செய்கிறதா என்பதெல்லாம் ஆராய வேண்டும். பொதுவாக அப்போ ரெண்டாம் அதிபதி கேதுவோடு இருக்கும்போது வருமான ஸ்தானங்களிலும் பாக்கிய ஸ்தானங்களிலும் ஒரு விதமான ஒரு பதட்டமும் பயமும் கலந்த ஒரு தன்மை, பெரும் பொருளாதாரத்திற்கு பாதிப்பு தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக உச்சி சிந்தனை ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் லாபஸ்தானத்தில் சூரிய கேது தொடர்பு இருப்பார். அப்போ தொழிலில் கவனம் தேவை. தொழில், அதாவது தொழிலில் வேலையில் நாம் என்ன செய்ய போகிறோமோ அதில் ஒரு சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். ஸோ தொழிலில் கவனம் தேவை. லக்னத்திற்கு 3ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் வரக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் இப்போது இந்த ஜாதகருக்கு அர்த்தாஷ்டம சனி பகவானாக வேலை செய்வார். அப்போ அர்த்தாஷ்டமம் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை, கடுமையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எதை செய்கிறோம்ப்பா, எதை ஒரு பொருள் வாங்குறோமா, விற்கிற காலகட்டமாக இருக்குது, எதை செஞ்சாலும் அதில் பாதிப்பு இருக்குது, இப்போ இந்த பிரச்சனையோடு இருக்கிறேன். இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னாவே போராட்டங்கள் மிகுதியாக இருக்கக்கூடியவர் தான் விருச்சிகம். போராடினே இருக்கிறேன்பா, லைஃப் லாங் எப்போவுமே போராட்டம் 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 தான் இருக்குது. ஒரு சுபமாக சந்தோஷமாக சுபிட்சமாக நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்க முடியல, ஏதோ ஒரு போராட்டத்தோடையே இருக்கிறேன் அப்படின்னா அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கர்மாவை துளைப்பது இல்லை. என்னடா அவங்களுக்கு மட்டும்தான் கர்மா இருக்குமா, மற்றவங்களுக்கெல்லாம் கர்மா இருக்காதா? அப்போ மற்றவங்களாம் சுபமானவங்களாம் என்ன, இவங்க மட்டும்தான் கர்மா? அப்படியெல்லாம் எந்த ஒரு ஜாதகமும் இல்லை. எல்லா ஜாதகமும் எல்லா காலகட்டத்திலும் அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்திலும் கோச்சார காலகட்டத்திலும் இணையக்கூடிய தன்மையில் அவரவர்களுக்கு விதி பலனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக இருக்கும். இப்போது நம்ம சொல்கிற பலன் அதாவது 10% மட்டும்தான், இது நட்சத்திரத்தை வைத்து பலன் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய ஜனன ஜாதகத்தை கொண்டு நாம் கணிக்கும் பொழுது அவர்களுக்கு முழு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்ம சொன்ன பலன்களில் எப்படி இருப்பார்? மனக்குழப்பம் இருக்கும், சஞ்சலம் இருக்கும், மன வேதனை இருக்கும், அழுத்தம் இருக்கும், மன அழுத்தம், போராட்டம், ஒரு விதமான மன சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். நானும் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் சார், என்னால் முடியலங்க, நான் என்ன பண்ணுறது தெரியாது. அவங்களுக்கு மனக்குழப்பத்தோடையே இருந்து நிற்பாங்க விருச்சிக ராசிக்காரர். சார் வருமானம் வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் எனக்கு செலவாயிடுது, என்னால் நான் அதை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறேன், முடியல, இந்த ஒரு வருஷமாகவே அந்த போராட்டத்தில் இருக்கிறேன் சொல்லுவாங்க.
அதே போல் தொழில் நான் சிறப்பாக நடத்தணும்னு பார்க்குறேன், வேலை சிறப்பாக செய்யணும்னு பார்க்குறேன், என்னை மீறி ஏதாவது தப்பு நடந்து கொண்டே இருக்குது, மேலதிகாரிகளால் எனக்கு பிரச்சனை என்ன இருக்குது. இது கம்பெனியில் வேலை செய்கிறவங்க. கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நான் சொந்தமாக தொழில் பண்ணேன், ஏதாவது ஒரு கடன் சுமை அதிகரித்து கொண்டே இருக்குது, கடன் மேலே மேலே வாங்க வேண்டியதாக இருக்குது, என்னால் கடன் கட்ட முடியல, எனக்கு பிரச்சனையோடவே இருக்கிறேன், வருமானம் அங்கே குறையுது, வருமானம் எல்லாம் கடனுக்கு போகுது, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. இது தொழில் செய்கிறவங்க. அப்போது இதெல்லாம் அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் நாம் கலந்து அவர்களுக்கு என்ன பலன், எந்த கோவில் செல்லலாம், எப்படி செல்லலாம், என்ன கர்மாக்கள் இருக்கிறது என்பதெல்லாம் ஆராய்ந்து அவர்களுடைய வயதுக்கும் சுற்றுக்கும் ஏற்றவாறு பரிகாரங்களை சொல்ல வேண்டும். பரிகாரங்கள்ன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். பரிகார சூட்சமங்கள் என்பது தனி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, பரிகாரம் இந்த விஷயத்துக்கு இதை பண்ணுங்க, இந்த விஷயத்துக்கு இதை பண்ணுங்க, இந்த விஷயத்துக்கு இதை பண்ணுங்க அப்படின்னு எளிமையாக சொல்வது போல் தெரியும். ஆனால் அவரவர்களுக்கு தகுந்த பரிகாரங்களை மேற்கொள்ளும் பொழுது அவரவர்களுடைய கர்மாக்களை போக்க அவர்கள் என்ன செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும், என்ன பரிபாலனங்களை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் உணர்ந்து சொல்லுவதே பரிகாரங்களாகும். பிராயச்சித்தம், அதாவது நாம் செய்த தவறை மீண்டும் செய்யாமல் இருப்பது என்ற ஒரு உணர்வை நாம் தூண்டுவதுதான் அந்த பிராயச்சித்தம் பரிகாரம். நான் பிராயச்சித்தம் பண்ணுறேன்பா அப்படின்னா ஏற்கனவே நான் செய்த இந்த தப்பை மீண்டும் மீண்டும் செய்யலை, இறைவா எனக்கு ஒரு நல்ல ஒரு நிலையை கொடு, அப்போ நல்ல நிலையை கொடு அப்படின்னும் போது அந்த பிராயச்சித்தம் தேடுறேன் அப்படின்னா இந்த தவறுகள்லாம் நான் திருத்திக்கிறேன். அப்படி என்ன நான் தவறு பண்ணிட்டேன் நான் கஷ்டப்படுறதுக்கு நம்ம கேள்வி கேட்போம் கடவுள்கிட்ட, நான் என்னையா தவறு பண்ணேன், ஏன் எனக்கு இந்த கஷ்டம் அப்படின்ற ஒரு கண்மை. எல்லாருமே எல்லா காலகட்டத்திலையும் எல்லாமே இறைவனிடம் பேசக்கூடியவர்கள் தான். அப்போ நம்ம இறைவனிடம் மனம் விட்டு பேசும் பொழுது இந்த வார்த்தைகள் யார் ஒருவரும் சொல்லாமல் இருந்திருக்கவே வாய்ப்பில்லை. அது எல்லாருமே இறைவனிடத்தில் சொல்லக்கூடியவர்களே. அது பெரிய கோட்டீஸ்வரன் ஆகட்டும், இங்கே அதாவது ஒரு சிறு தொழில் செய்கிறவனான எப்பேற்பட்டவனாக இருந்தாலும், வேலையில் இருக்கிறவனும் பிரச்சனைன்னுவான், வேலையே இல்லாத இருக்கிறவனும் பிரச்சனைன்னுவான், பெரிய தொழில் செய்கிறவன் பெரிய கோட்டீஸ்வரனும் பிரச்சனைன்னுவான், இங்கே ஒன்றுமே இல்லாதவனும் பிரச்சனைன்னுவான். அப்போ என்னதான்டா நடக்குது, யாரா பிரச்சனை இல்லாத? யார் ஒருவர் பிரச்சனையே இல்லை, சுபிட்சமாக சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கிறேன் என்கிறார்களோ அவர்களிடத்தில் இறைவன் உறைவான்.
அப்போது இறைவன் எங்கே இருக்கிறான்? சுபிட்சமும் ஆனந்தமும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய இடத்தில் அவன் நிலைத்து நிற்பான். அப்போ சுபிட்சம், ஆனந்தம், சந்தோஷம் எப்படி இருக்கும்? நாம் செய்யக்கூடிய தவறுகளை உணர்ந்து அந்த தவறுகளை களைந்து தவறுகள் செய்யாமல் மீண்டும் மீண்டும் சரியான பாதையில் நடப்போமானால் நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் இறைவன் துணையிருந்து நம்மளை வழிநடத்துவான். சுபிட்சமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். 10 ரூபா சம்பாரித்தோம், 10 ரூபாயில் 8 ரூபா தானம் பண்ணிட்டோம், 2 ரூபா வச்சு நிம்மதியாக சந்தோஷமாக ஜாலியாக நாம் சாப்பிட்டோம். நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டியதே இல்லை. 10 ரூபா சம்பாரித்தோம், 6 ரூபா தானம் பண்ணிட்டோம், 4 ரூபா வச்சு நிம்மதியாக சாப்பிட்டோம் சந்தோஷமாக, யார் ஒருக்கும் பயப்பட வேண்டியதே இல்லை. 10 ரூபா சம்பாரித்தோம், 8 ரூபா நாம் செலவு பண்ணிட்டோம், 2 ரூபா தானம் பண்ணிட்டோம். அதனால் அப்பயும் யாருக்கும் பயப்பட வேண்டியதே இல்லை, சந்தோஷமாக இருப்போம். ஆனால் 10 ரூபா சம்பாதிக்கும் பொழுது ஒருவரை ஏமாற்றி சம்பாதித்தோமானால் அந்த நேர்மையான வழியில் நியாயமான வழியில் இல்லாமல் அந்த 10 ரூபாயை சம்பாதித்து நாம் அதை அனுபவிக்காமல் சேர்த்து வைத்து அந்த சேர்த்து வைத்ததுடைய பலனை நாம் சந்தைத்திற்கு கொடுத்து அதன் மூலியமாக சில கஷ்ட நஷ்டங்களை அனுபவிப்போம். அப்போ அந்த கர்மா பின் தொடர்ந்து கொண்டே வரும். நம்ம சுபிட்சமாக சம்பாதிக்கும் பொழுது ஒரு ஆனந்தம் இருக்கும். அதே மற்றவர்களை வஞ்சித்து சம்பாதிக்கும் போது நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். அப்போ அதை நம்மளும் செலவு பண்ண முடியாது, செலவு பண்ணாவும் அது பிரச்சனையோடு இருக்கும். அப்போ இந்த கர்மாக்கள் இதை தான் கர்மான்னும். அந்த கர்மா மூலிமா நமக்கு நிறைய பல துஷ்பிரயோகங்கள், நம்ம நிறைய விஷயங்களை நம்ம வந்து பாதிக்கக்கூடிய ஒரு தன்மையில் மாட்டிப்போம். இதை நம்ம கர்மாக்கள் நம்ம செலவு நம்ம செய்கிற வர்றதில் தானம் கொடுத்துட்டு நம்ம கர்மாக்களை கழிச்சுட்டு சந்தோஷமாக இருந்தோமா இறைவன் எப்பொழுதுமே நம்ம இடத்துல இருப்பான். அதனால் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் சுபிட்சமாக ஆனந்தமாக இருக்க என்ன செய்யணும் அப்படின்னா, முருகருடைய வழிபாட்டை முறையாக செய்யுங்கள். முருகரையும் பெருமாளையும் ஒருங்கிணைத்து பாருங்கள். யோகமும் பாக்கியமும் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.